தமிழ்நாட்டில் வித்தின் த்ரீ இயர்ஸ் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து ஒற்றை தலைவராக நின்றாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாளைக்கு அவங்க அவங்க ஒரு மளிகை கடையை திறந்தாங்கன்னா ட்ரம்ப்பை கூப்பிட்டு அதை ஓபன் பண்ண வைக்கலாம். ஸோ இவரெல்லாம் பேசாம இருந்தார் பாருங்க, அதுதான் புத்திசாலித்தனம்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக அரசாங்கமானது நான்கு ஆண்டுகளை வந்து ஆட்சியை நிறைவு செய்திருக்கிறது. இப்போது ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. அவர்கள் செய்த அந்த நான்கு ஆண்டு சாதனையை எப்படி பாருங்க?
நேற்றுக்கு ஒரு அறிவிக்கை விட்டுருக்காங்க, அதை படித்தேன், எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. நீங்களும் அந்த நகைச்சுவையை கொஞ்சம் பாருங்க. அதாவது அவங்க என்ன அறிவிக்கை விட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னா, மு க ஸ்டாலின் அவர்களின் ஒப்பற்ற தலைமையின் கீழ் திராவிட மாடல் அரசின் முதன்மை திட்டங்கள் எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு புரிந்துணர்வு ஒப்பங்கள். யார் யாரோட போட்டாங்கன்னு தெரியல. எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு புரிந்துரையின் ஒப்பங்கள் இவங்க குடும்பத்துக்குள்ளேயே போட்டுட்டாங்களான்னு தெரியல.
உதயநிதி கூடயே போட்டிருப்பார்.
அடுத்தது ஏற்றுமதியில் தமிழ்நாடு இரு மடங்கு சாதனை ஏற்றுமதியில. அப்புறம் ஏ இப்ப கறி எதுக்கு இன்னும் நீ வாங்கிட்டு இருக்கிற, இங்க வந்து ஏன் இன்னும் நம்மளுடைய மின் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கான முயற்சி செய்யலைன்னா நீங்க கேட்கக்கூடாது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு முக்கியமான ஒரு பொய்யை சொல்லியிருக்காங்க. இந்தியாவிலேயே முதலிடம் ஜிடிபியில எட்டு ஒன்பது எட்டு, அதாவது மகாராஷ்டிரான்னு ஒண்ணு இந்தியாவிலே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க முடிவு பண்ணிட்டு என்ன சொல்றாங்க, பொருளாதார வளர்ச்சியில் ஒன்பது புள்ளி ஆறு ச ஆறு ஒன்பது சதவீதம் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம் பொருளாதார வளர்ச்சியில. எனக்கு இந்த நே நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நிறைய பேருக்கு சில உண்மைகளை சொல்லணும். ஐயா, நானு எங்க தாத்தா உங்க தாத்தா எல்லாருமே டாக்ஸ் கட்டிட்டு இருந்தோம். ஆனா அது அரசாங்கத்துக்கு போனதே கிடையாது. அப்பா கட்டினதும் போனது கிடையாது. நாமளும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வரைக்கும் எதுவுமே நேர்மையாக போனதில்லை. இந்த பக்கம் விக்ரமராஜா பிரிச்சிருப்பாரு, இல்லைன்னா அங்க வெள்ளையன் பிரிச்சிருப்பாரு, இல்லைன்னா அப்படியே தாண்டி போனீங்கன்னா நிறைய பேர் பிரிச்சுட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. எதுவுமே அரசுக்கு போனது கிடையாது, நம்பர் ஒன். அப்போ அதற்கு பிறகு இவங்க கேட்டா சொல்றாங்க இல்லையா, நீ ஏன் ஏன் எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கின, நாலு லட்சத்துக்கே வாயை திறந்த அப்படின்னு கேட்டபோது திமுக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க சொன்ன அந்த ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்கிற அந்த சதவீதத்துக்கு கீழே தானே இருக்கும், நாங்க ஒன்றும் கிராஸ் பண்ணிடலையே அப்படின்வாங்க. இந்த மூணு நாலு சதவிகிதம்ங்கிறது நூறு உயரும் போது நாலு உயரும், நூறு உயரும் போது நாலு உயரும். அதை இவங்க கடனா வாங்கிட்டாங்க. எதுக்கு கடனா வாங்கினாங்க? உற்பத்தியை பெருக்குவதற்கா? அடுத்த முப்பது வருட தமிழ்நாட்டினுடைய வரி வருவாயை பெருக்குவதற்கா? கிடையாது. சம்பளம் கொடுக்கறதுக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் பாலத்தை போடுறதுக்கும். ஏன்னா அவங்க அப்பா காலத்துல இருந்து பாலம் போடுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பெரிய கமிஷன் பாலத்துல. எம்ஜிஆர் ரோடு போட்டாரா சின்ன கமிஷன், இதுதான் பெரிய கமிஷன் போடுறது. இப்படித்தான் இவங்களுடைய செலவு இருந்துட்டு இருந்தது.
ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் என்னாச்சுன்னா நீங்க தப்பிக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. இந்தியா வந்து இருபது எண்பது அப்படிங்கிற அடிப்படையில தான் வரி கட்டி கொண்டு ஏமாற்றி கொண்டு இருந்தது ஜிஎஸ்டி வருவதற்கு முன்னாடி. இன்னைக்கு அது அறுபது நாற்பதுல தொடங்கி எழுபது முப்பது வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் எண்பது இருபது தொண்ணூறு பத்து நூறுங்கிற இலக்குக்குள்ள நாம போய்தான் ஆகணும். அப்போ இந்த வரி கலெக்ட் பண்றதுங்கிறது வேற வழி இல்லாம போச்சு ஜிஎஸ்டில. ஏன்னா நீங்க தப்பு பண்ணீங்கன்னா அடுத்தவன் காட்டி கொடுத்துருவான். இப்படி உங்களுடைய வருவாய் பெருகினதுனால, அதாவது நூறை பெருக்கிய வேலையை மோடி ஒழுங்கா பண்ணதுனால நீங்க மூணை பெருக்கி கடனை வாங்கிட்டு கடனை வாங்கிட்டு அதை உற்பத்திக்கு செலவு பண்ணாமல் தினச்செலவுகளுக்குள்ளேயே போறீங்கிறத கூட புரிஞ்சுக்காம இவங்க வந்து ஃபினான்ஸை பத்தி புத்தகங்கள்லாம் வெளியிடும் போது எனக்கு கொஞ்சம் பழைய பாட்டு புஸ்தகத்தை ரீபிரிண்ட் பண்றவங்க மாதிரி தான் எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ வளர்ச்சி இருக்கான்னு கேட்டா சத்தியமா கடன்ல வளர்ச்சி இருக்கு, அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. வருவாயில வளர்ச்சி இருக்கு, அதுக்கு காரணம் ஜிஎஸ்டிங்கிற அந்த சிஸ்டம். மோடியோ ஸ்டாலினோ இல்லை, ஜிஎஸ்டிங்கிற அந்த சிஸ்டம் அதுதான் அதுல இருந்து வந்திருக்கு. ஆனால் இவர்கள் செலவு செய்வதற்கு எந்த ஒரு காரணங்களும் அர்த்தங்களும் இல்லாம இருக்கு. நமக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்தோட இந்த தொல்லையெல்லாம் முடிஞ்சிருங்கிற நம்பிக்கை, வேற ஒண்ணும்.
திராவிட மாடல் திட்டங்களால் தலை நிமிரும் தமிழகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் உதயநிதி.
சபரீசன் கேம்பிரிட்ஜுக்கு கொண்டு போயிட்டாரு. நீங்க இவங்க இந்த மெதுவடைய சுட்டா அதுக்கு ஒரு டெக்னிக் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் ஊர் ஊரா நம்ம வித்து குழைப்போம் பாருங்க. அந்த மாதிரி திராவிட மாடல் இப்ப கேம்பிரிட்ஜுக்கே கொண்டு போறாருமா. கேம்பிரிட்ஜில் கொண்டு போய் அவர் என்ன சொல்ல போறாரு திராவிட மாடல்ல? ஆல் ஆர் ஈக்குவல், அது எல்லாரும் சொல்றது தானே. அப்ப ஆல் ஆர் ஈக்குவல்னா who is the next C M? Udhayanidhi. Who is the next next C M? Inbanithi. அப்புறம் எங்க all are equal is equal to தானே. ஸோ இவங்க போய் இந்த திராவிட மாடலை கேம்பிரிட்ஜில் கொண்டு போய், ஐயா காலை உணவை மக்களுக்கு கொடுத்த திட்டத்தை கனடா காப்பி அடிச்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய முட்டாள்தனம் இந்த உலகத்துல எவனுக்காவது இருக்குமான்னு பாருங்க.
பாகிஸ்தானுக்கு இருக்கும் இல்லைங்களா?
இஸ் பாகிஸ்தானுக்கு இருக்கு.
பாகிஸ்தானுக்கு அப்புறம் இது மாதிரி பேசக்கூடியது இவங்கதான்.
பாகிஸ்தானே ஒரு நாடாவே எடுத்துக்கொள்ள வேண்டாம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் நல்லவங்க, அங்க அறிவார்ந்தவங்க எல்லாம் வெளில போயிட்டாங்க. அங்க இருந்த மதமும் எந்த குழப்பமும் இல்லை. அங்க ராணுவ ஆட்சி நடப்பதுதான் முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம். ஸோ துப்பாக்கி கையில வச்சா நானும் வளருவேன், நீங்களும் வளருவேன். ஆனா இவங்க அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லாம வளர்றது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இஸ்கான் வந்து இந்தியா பூரா பல மாநிலங்களில் இந்த காலை உணவுங்கிறது கொடுக்க தொடங்கி, அதை பார்த்து விட்டு நம்மளுடைய பழைய ஆளுநரும் அதிமுகவும் ஒரு ஒப்பந்தம் போட்டு தமிழ்நாட்டுல காலை உணவுன்னு கொண்டு வரணும்னு சொல்லி சைவத்தை போடுறியா அப்படின்னு வயிறறிஞ்சு இவங்க கான்ட்ராக்ட் வேற ஞாயிற்றுக்கிழமையில கூடுறவங்க கிட்ட கொடுக்கணும் இல்லையா, அந்த அதுக்காக இவங்க நானே எடுத்துக்கிட்டு நான் பண்றேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஒப்பந்தத்தை மீறி இவங்க கொடுத்ததை கனடா காப்பி அடிச்சிருச்சாமா. ஒரு ஒரு விவசாயாவது இருக்கணும் அப்படிங்கிறதான. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். அதாவது நீங்க உளியின் ஓசை படத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைக் எடுக்க விட மாட்டான். படம் முடிஞ்ச உடனே தான் பைக் எடுக்க விடுவான். உங்க நேரம் டோக்கன் தொலைஞ்சு போயிருதுன்னு வச்சுக்கோங்க, கடைசியா நீங்க தான் வண்டி எடுத்துட்டு போகணும். அப்ப இன்னும் ஒரு ரீல் பார்த்தே ஆகணும் அப்படின்னு நீங்க பாக்குற மாதிரி இன்னொரு எட்டு மாசத்தை ஓட்டுவோம்.
ஸ்டாலின் சொல்கிறார், இனிமேல் தான் நீங்க திராவிட மாடலின் டூ பாயிண்ட் ஓ பார்க்க போறீங்க, ரொம்ப அதிரடியா இருக்க போது.
இல்ல அதுக்கு
ராக்கெட் வளர்ச்சி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை இந்த அஞ்சாவது வருஷம் நாங்க காட்டுவோம் அப்படின்னு.
இல்ல அதுக்கு நான் உண்மையிலேயே அது அவர் வெளியிட்ட அன்னைக்கு ஒரு அறிவிக்க விட்டேன். ரெண்டு பேர் முப்பதாயிரம் கோடியை ஊ அப்படின்னு பண்றதுதான் திராவிட மாடல். டூ ஓ கிடையாது, டூ ஊ. ரெண்டு பேர் சேர்ந்து முப்பதாயிரம் கோடியை நல்லா தூக்கி அடிச்சு சம்பாதிக்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அவங்க கிட்ட இருக்கு. நாளைக்கு அவங்க அவங்க ஒரு மளிகை கடையை திறந்தாங்கன்னா ட்ரம்ப்பை கூப்பிட்டு அதை ஓபன் பண்ண வைக்கலாம். இவ்வளவு பெரிய காசு ஒரு மனிதனுக்கு இருந்ததுன்னு சொன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட ஐந்து வருடம் போய் சேரப்போகுது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். புட்டினை அழைத்து ஒரு சலூனை ஓபன் பண்ணலாம், பாலத்தை திறக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. அந்த மாதிரி பணம் போய் அவங்க கிட்ட சேர்ந்து இருக்கு. அதை வைத்துக்கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாங்கிற ஒரு கற்பனைக்குள்ள வந்திருக்காங்க. நல்லது நடக்குங்கிறது மட்டும் நாம எதிர்பார்க்கலாம்.
பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்தப்ப எல்லாரும் சொன்னது உண்டு, அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு முன் பின் இந்த பாஜக அப்படின்னு. இப்ப ஒரு தலைவரா இல்ல, இப்போ அதுக்கான வெற்றிடம் ஏதாவது தெரிகிறதா?
இல்லை இல்லை
அண்ணாமலைக்கு முன் அண்ணாமலைக்கு பின் அந்த மாதிரி ஏதாவது?
இல்லை இல்லைங்க, அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு காலத்திலையும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு லிஸ்ட் ஆஃப் லீடர்ஸ் உங்களுக்கு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஆச்சரியப்படந்த இவங்க அவங்களே அவங்க செய்த சாதனைகள் எல்லாம் நம்ம ஒவ்வொருத்தர் தான் எடுத்து சொன்னோம்னா சிலதெல்லாம் கடந்து போயிருக்கோம், நமக்கு தெரியாது, நம்ம என்ன பண்ணோங்கிறதே தெரியாதுங்கிற அளவுக்கு கடந்து போயிருக்கோம். ஒவ்வொருத்தருடைய காலகட்டத்திலையும் எவ்வளவு சிறப்பான விஷயங்கள் நடந்ததுங்கிறதெல்லாம் பேச முடியும். சி அண்ணாமலை அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டுல வித்தின் த்ரீ இயர்ஸ் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து ஒற்றை தலைவராக நின்றாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், அவர் ஒரு ஐபிஎஸ் அரசியல்வாதி. ஐபிஎஸ் கம் அரசியல்வாதின்னா அதனுடைய வீச்சு எப்படி இருக்கும் அப்படிங்க அதை அவர் வந்து ரொம்ப இயல்பாகவும் அழகாகவும் எடுத்துக்கொண்டு போய் செஞ்சார். இருபத்தி நாலு மணி நேரமும் அதே சிந்தனையில வந்து திமுகவுங்கிற ஒரு விஷயத்தோட அவர் எடுத்துட்டு போனார். ஆனால் அவருக்கு இருந்த நிர்பந்தங்கள் எத்தனையோ என்னால சொல்ல முடியும். உதாரணத்துக்கு அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியோடைய டைரி வந்து அந்த ஒரு ஒரு மாதம் அந்த தப்பு பண்ண நம்ம ஆளு எந்த சாரோட பேசிட்டு இருந்தாருங்கிறது என்கிட்ட இருக்குங்கிறது அவர் சொன்ன ஒரு விஷயம்தான். அது ஏன் வெளியிட முடியல, யார் தடுத்தாங்க? அண்ணாமலைக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. இவங்க இந்த பிரகாஷ் மாதிரி ஒரு சில பேர்லாம் வந்து அண்ணாமலை முந்நூறு கோடி வாங்கிட்டாரு, இருநூறு கோடி வாங்கிட்டாரு, துரைமுருகன் அப்படி கொடுத்து அமுத்தினாரு, இப்படி கொடுத்து அமுத்தினாரு எல்லாம் கதை விடுவாங்க. அப்படி ஒரு ஒரு நல்லவனை நீங்க அந்த மாதிரி பண்ண வைக்கவே முடியாது. அந்த அந்த கை அவன் அந்த வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தை கூட அந்த கை சொல்லாது, மனசு சொல்றதை விட்டுருங்க, எண்ணங்கள் சொல்றது கூட விட்டுருங்க. அந்த மாதிரியான ஒரு மனிதனா வாழ்ந்தார். அது வேற விஷயம். ஸோ இதுல முன்பின்னே கிடையாது. நான் நான் ஸ்ட்ரீட்டா சொல்றதா இருந்தா அதுல எதுவும் முன்பின் கிடையாது. இன்னைக்கு அவர் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் அதிகமாக இருக்கு. இங்க வந்து அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இணக்கங்கள் வருவது அப்படிங்கிறது ஒரு விஷயம் நடந்துதான் ஆகணும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை செய்வதற்கு தான் நயினார் நாகேந்திரன் ஐயாவுடைய வேலையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அதை மிக பொறுப்பாக தன்னுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. மைக் கிடைச்சிற இடத்துல எல்லாம் எதையாவது பேசிட்டு இருக்கணும். சில பேர் இருக்காங்க, அவங்க சேகர் பாபு பேசினா அதுக்கு பதிலடி கொடுப்பாங்க, வேற யாராவது பேசினா அதுக்கு ஒரு பதிலடி, பதிலடி ராணி, பதிலடி ராஜா மாதிரி எல்லாம் நிறைய பேர் பிஜேபியில இருக்கு.
நான் நினைக்கிறவங்கள நீங்க சொல்ல நினைக்கிறேன்.
இல்ல இல்ல எல்லாரும் இருக்காங்கண்ணா. மைக் கிடைச்சா கமலஹாசன் கிட்ட மைக் மட்டும் கொடுத்தீங்கன்னா அவர் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாரு. வைணவம் வேறை, சைவம் வேறை, இந்துங்கிறதே கிடையாது, ராஜராஜ சோழன் என்பவன் வைணவன் அப்படிலாம் பயங்கரமா தியரி எல்லாம் அவர் உங்களுக்கு சொல்லுவாரு. ராகுல் காந்தி வேற இப்போ இந்த இந்து தியரி எல்லாம் படிக்கிறதுனால அவர்கிட்ட மைக் கொடுத்தாலும் இஷ்டத்துக்கு இது எல்லாத்தையும் புறந்தள்ளிருங்க. நயினார் நாகேந்திரன் களத்தில் தன்னுடைய வேலையை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். சோ அண்ணாமலை ஏற்படுத்தி கொடுத்த அந்த பிளாட்ஃபார்ம், பிஜேபிக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தது. ஆனால் அதை நிறைய பேர் வந்து தவறா, அதாவது திமுகவோட சார்ந்தோ அல்லது அதிமுகவோட சார்ந்தோ இருந்தே பழகி பழகி அதை வந்து ஒரு சப் டீம் அல்லது பி டீம் மாதிரியே கொண்டு போயிருந்தாங்க. இவர் இல்ல நான் வேற அப்படிங்கிறத காட்டினாரு. இப்ப அந்த பாதையில ஒழுங்காதான் போயிட்டு இருக்கு, எங்கேயுமே சுணக்கம் இல்லை.
ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வர்றாரு, ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் உறுதியா நம்பிட்டு இருக்காரு.
ஆறு வாட்டி ஏன் வந்து அவரால் முடியல, அடுத்தடுத்த முறையில முடியலங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதாவது நீங்க ஏழாவது முறை ஆட்சிக்கு வரலாம், எழுபதாவது முறை கூட ஆட்சிக்கு வரலாம், அடுத்தடுத்து ஏன் வரலைங்கிறது அவருக்கு புரியணும் இல்லையா? இப்ப தேர்தல் வந்துருச்சுன்ன உடனே நிறைய மாற்றங்களை கொண்டு வர்றீங்க. துரைமுருகன் ஐயா மேல ed வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட இருந்து கனிம வளத்தை மாத்துறீங்க. ஒரு ஆறு மாசம் முன்னாடி அவர்கிட்ட போய் நீங்க அந்த கனிம வளத்தை மாத்துறேன்னு சொல்லும் போது, நீங்க துணை முதல்வர் எடுத்துக்கோங்க, கனிம வளத்தை கொடுங்கன்னு சொல்லும்போது எனக்கு துணை முதல்வர் வேண்டாம், நான் கனிம வளத்தையே பாத்துக்கிறேன்னு சொன்னவர் தான் துரைமுருகன். இப்ப எதுக்கு அவர் திடீர்னு பல்ட்டி அடிச்சு நீங்க கேட்ட உடனே கொடுக்குறாரு, தேர்தல் வரும். ஸோ அடுத்து ஒரு நாலு பேர் அரெஸ்ட் ஆகி கேஸ் நடந்தது அப்படின்னு சொன்னா பெரிய. இப்ப அதிமுக காலத்தில் போடப்பட்ட வழக்குகள் இருக்கு இல்லையா, ஒரு கோடிக்கு மே சொத்துக்கு மேல ஒரு கோடி வச்சிருக்காங்க, சொத்துக்கு மேல ரெண்டு கோடி வச்சிருக்காங்க, இதெல்லாம் திமுக சொன்னா சிரிப்பாங்க. துரைமுருகன் ஐயாட்ட போய் நீங்க உங்க வருவாய்க்கு மீறி ரெண்டு கோடி வச்சிருக்கீங்கன்னா, யோ என்னுடைய வருவாயை பத்தி உனக்கு என்னடா தெரியும், என் வருவாய் ரேஞ்சே வேற, நான் காட்டுறது வேற, இதை வச்சுக்கிட்டு நீ என்கிட்ட ரெண்டு கோடிங்கிறிய வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போயிடும். ஆனால் இந்த வழக்குகளை எல்லாம் புறந்தள்ளிருங்க. ed இப்ப எடுத்திருக்கிற இந்த ஆயிரம் கோடி சாராய விஷயத்துல இருந்து எடுத்திருக்கக்கூடிய வழக்குகள் வந்து அவங்களுக்கு பாதிக்க போகுதுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனாலதான் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு ஸ்டாலின் ஐயா, நாங்க அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறது. ஆனா மக்கள் கிட்ட மட்டும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கான பஸ், இந்த ஆயிரம் ரூபாய் போகிறது, இந்த பஸ்ஸு, செலவு கம்மி பண்ணது, இது ஒழுங்கா போய் சேர்ந்துருக்கு. திமுகக்கு ஏமாத்துறதுங்க, எங்க கொள்ளு தாத்தாவே ஏமாத்தினவங்க, எங்க தா தாத்தாவை ஏமாத்தினாங்க, எங்க அப்பாவை ஏமாத்தினாங்க, என் பொண்ணை ஏமாத்தினாங்க, என் பொண்டாட்டியை ஏமாத்தினாங்க. பெரிய பெரிய ஆள் அவங்க. ஸோ அவங்கள அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இரண்டாவது முறை அவங்க ஆட்சிக்கு வந்ததில்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அப்படியே தான் இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
துணை முதல்வராக உதயநிதி அவர்களோட செயல்பாட நீங்க
இல்லை, ரொம்ப நாளா வாய மூடிட்டு இருக்காரு. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நாளா அவர் பெருசா வந்து பேசல. இல்லைன்னா நிறைய பேசுவாரு, ஏதாவது வந்து நக்கல் விட்டுட்டு போவாரு. இந்த சினிமா படத்தெல்லாம் நான் பாக்குறது இல்லை அப்படின்வாரு. சினிமாவில் இவருக்கு எல்லா படமும் ஊத்திருச்சு. அந்த ஒரே ஒரு படம் மட்டும் இந்த ராஜேஷோட இயக்கத்துல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஓடித்து, அதுக்கப்புறம் எல்லாமே இவருக்கு ஊத்தி மூடிச்சு. இவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் சந்தானத்தினாலையும் இல்லை, ஒரு படம் ஓடிச்சு, அது ராஜேஷ் தான் காரணம்.
அதுவும் சந்தானத்தினாலதான் அது ஓடிச்சு அப்படின்னு
சந்தானம் அதுல ரிஃப்ளெக்ட் பண்ணாருன்னா இவரும் அதுல ரிஃப்ளெக்ட் பண்ணாரு. அதுல அந்த அம்மா துர்கா அம்மாவுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்களே, அவங்க ஒரு பொன்வண்ணனுடைய ஒய்ஃப் சரண்யா, அவங்களாம் கூட நல்லா நடிச்சாங்க.
சரண்யா பொண்ணு
அதெல்லாம் வேற விஷயம். இப்போ கேள்வி என்னன்னா, உங்களுக்குன்னு ஒரு ஆரவாரிக்கிற ஏய் உதயண்ணா வந்துட்டாரு அப்படின்னா படம் ஓடணும் இல்லைங்க. இப்போ ரஜினி படத்தினுடைய மோசமான ஃபிளாப்புன்னு நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா தயாரிப்பாளரை நஷ்டப்படுத்தாம தானே அது நடந்திருக்கும். உங்க படத்தை பத்தி அப்படி சொல்ல முடியுமா? நான் ஒப்பிடலைங்க, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். சோ இவரெல்லாம் பேசாம இருந்தாரு பாருங்க, அதுதான் புத்திசாலித்தனம் என்னை பொறுத்த வரைக்கும். இப்படியே இருந்தாருன்னா இன்னும் நல்லது என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்லைன்னா சனாதனம் மாதிரி ஏதாவது பேசி
ஏதாவது வளரி தேவையில்லாத சிக்கல்ல போய் மாட்டிக்கிறது தான் வரும். இப்ப பேசினா கதை வேற மாதிரி ஆயிடும். அந்த டைரிக்கும் மௌனத்துக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குங்கிற மாதிரி சொல்லப்படுறத நான் வந்து யூகத்தின் அடிப்படையில பேசிடக்கூடாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.